வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 56வது நாள் முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகுது. முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எல்லாத்தையும் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே மொட்டை கடுதாசி எழுத சொல்லியிருந்தார். அந்த மொட்டை கடுதாசி எல்லாம் எடுத்து படிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி கண்டென்ட் எடுத்துருக்காங்க. அப்போ விஜய் டிவிக்கு கண்டென்ட் இல்லாமல் நேற்று இவனுங்களை வச்சே ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ண வச்சு அவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அன்பே கம்மு, உங்ககிட்ட நான் ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கேனே, இன்னும் கூட உங்ககிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக பேசணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசினது பாருவோட லெட்டர் வெளியே வந்துருச்சு. பாருக்கு சரியான ஒரு வாய்ப்பு, உள்ளுக்குள்ளே இருக்கவங்கள கேம் ப்ளே பண்ணுறதுக்கு மைண்ட் செட் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருந்தாலும் அங்கே போய் கமருதீனை பற்றி எழுதிட்டு இருக்கிறா. இது போய் என்னத்தை போய் இந்த பிள்ளைக்கு வந்து சப்போர்ட் பண்ணி உருட்டுறதுன்னு தெரில. கேமே அந்த ப்ரோக்ராமே பார்வை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளை இப்படி பண்ணுறது என்ன லாஜிக்குன்னு தெரியல. அதுக்கப்புறமேட்டு வினோத்தா இருக்கட்டும், வினோத் ஒரு லெட்டர் படித்தாங்க, வியன்னாக்கு எழுதின லெட்டரு, FJக்கு எழுதின லெட்டர்லாம் அவங்களுடைய ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட அந்த ஃப்ரெண்டுங்கன்னு பேரில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற பேரில் வந்து நீங்கள் வந்து உருட்டிட்டு இருக்கீங்க, அது நல்லா இல்லை அப்படிங்கிற வந்து பார்வதி படித்தா லெட்டர். அது யார் எழுதியிருப்பா, பார்வதி தான் எழுதியிருப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, முதல்ல வந்து நீ ஒரு வீட்டு தலையாக வேலை செய்ய, அதுக்கப்புறமேட்டு நீ வந்து தலை தீபாவை பற்றி யோசி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது விஜய் சேதுபதி நல்லா தான் இருக்குது அதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாப்புல. லாஜிக்கலாக அது கரெக்டாக தான் வைங்களேன். FJ Vienna பண்ணிட்டு இருக்கிறது பேர் காதல்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறதும், அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் அந்த காதல் அப்படிங்கிற வார்த்தைக்கே சரியான ஒரு அர்த்தத்தையோ இல்லை ஒரு அங்கீகாரத்தையோ நம்ம கொடுக்காத மாதிரி ஆகி போயிடும். ஒரு தெளிவில்லாத மைண்ட் செட் உள்ளவன் தான் FJ. அதே மாதிரி ஓரளவுக்கு தெளிவான மைண்ட் செட் உள்ள புள்ள தான் வந்து வியன்னா. ஆனால் வியன்னாக்கு தான் என்ன செய்ய போகிறான் அப்படிங்கிறது தெரிஞ்சு செய்யுது. FJ தான் என்ன செய்ய போகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டே அவனும் அதே தான் செய்கிறான். பட் ஆனால் அதை வந்து ரொம்ப அக்ரெசிவான வகையில் பண்ணுறான். இன்றைக்கி வந்து போடுற கலாய் எல்லாத்துக்குமே இன்னைக்கு முடிச்சு வந்ததுக்கப்புறம் வாழு வாழுன்னு கத்த போகிறான். அது என்னமோ சொல்லுவாங்களே, டக்குன்னு வந்து ஏதோ ஒரு இது மாதிரி பயங்கரமாக கதற போகிறான். எல்லாரும் யார் யார் லெட்டர் எழுதுனாங்க, யார் அந்த லெட்டர் எழுதுனாங்க எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு உருட்ட போகிறான் பாருங்க. அதுதான் நடக்க போகுது. அது இந்த லெட்டர் படித்து முடிச்ச உடனே அதுக்கப்புறம் பிரேக் விடுவார்ல, அந்த பிரேக்கில் கூட கதறினாலும் கதறுவேன். இந்த நிலையில்லாத தன்மை தான் FJவை ஒன்றுமில்லாதவனா ஆக்க போதும் அப்படின்னு எனக்கு ஒரு கேள்விக்குறியாக வருது. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தை யாரோ ஒருத்தங்க நாமினேட் பண்ணுங்களேன்டா, இன்னும் ஏன்டா அவனை உள்ளே வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கானா வினோத் எப்படி தப்பிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஏன் தப்பிக்கிறாருன்னா அவர் பாவமாக வச்சுக்கிறார். நான் ஒரு நோட் பண்ணும்போது லைவ்ல பேசிட்டே இருக்கிறாப்புல, யாராவது ஒரு பிரச்சனை உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்கன்னா கூட போய் உட்காந்து பேசுகிறாப்புல, கொஞ்சம் ஆறுதல் சொல்கிற மாதிரி ரெண்டு வார்த்தையை வந்து பேசிட்டு வந்துடுறாப்புல. அவங்க என்ன நினச்சிறாங்க, ஆறுதல் சொல்கிறனால அவர் அப்படியே வந்து நாமினேட் பண்ணாமல் விட்டுறாங்க. மற்றவங்க வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக பேசினாலும் அவங்கள வந்து பிடிச்சி நாமினேட் பண்ணி விட்டுறாங்க. இது என்ன ஸ்ட்ராட்டஜினா, முதல் சீசனில் வந்து ஸ்நேகன் சார் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணார். அந்த ஸ்ட்ராட்டஜி தான் அது. யாராவது ஒருத்தவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா உடனே போயிட்டு வந்து தனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து ஃபுல்லாக உருட்டு உருட்டுன்னு உருட்டி அவங்களோட மனசில் இடம் பிடிச்சிட வேண்டியது. அதுக்கப்புறம் அப்படியே நாமினேட் ஆகாமல் தப்பிச்சு போக வேண்டியது. அது நிறைய நிறைய இடங்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தும். இதே மைண்ட் செட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டு இருந்தான். ஆனால் கேமில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது, மக்களுக்கு அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, நாமினேட் ஆகாதனால அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும். அதெல்லாம் வினோத் தப்பிச்சிட்டு இருக்காரு. வினோத் ஏதாவது ரொம்ப அக்ரெசிவாக சில ஸ்டெப் எடுக்கிறாருன்னா மாட்டிப்பாப்பில், அது பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த ப்ரொமோவில் கூட சாதாரண ஒரு ப்ரொமோ ஒரு 10 செகண்டு கூட படிக்கல. அந்த 10 செகண்டுக்குள்ளேயே வந்து விக்ரம் வந்து படிக்கும்போதே ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு கலாய்க்கிற தொனியில் படிக்கிற மாதிரியே விக்ரம் பண்ணுற மாதிரி தெரியல. அந்த வக்கரமான ஒரு முறையிலேயே தான் படிக்கிற மாதிரி, வன்மத்தா மைண்டில் வச்சுக்கிட்டு படிக்கிற மாதிரியே தான் இருக்குது விக்ரம் படித்தா மட்டும். அது ஏன் அப்படின்னு தெரில. இல்லை விக்ரமோட ஆட்டிடியூடு ஒரிஜினல் ஆட்டிடியூடே இதுதானா, இல்லை விக்ரம் இப்படி செஞ்சால் தான் நல்லா இருக்குன்னு யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டாங்களோன்னு நினைக்கிறேன் நான். விக்ரம் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நேற்று நைட்டில் உட்காந்து பேசியிருந்தாப்புல. எனக்கு வந்து மக்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு வந்து எனக்கு நல்லாவே தெரியும் அப்படி இப்படின்னு வந்து பேசியிருந்தேன் அந்த வாரம். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஐயோ, இந்த பையனை யாரோ ஒருத்தவங்க மிஸ்லீட் பண்ணியிருக்காங்க, இப்போ பண்ணியிருக்கிறது சரியாக இருக்குன்னு சொல்லி நம்ப வச்சிருக்காங்க. கை தட்டினோன்னே விக்ரமுக்கு நம்மளுக்கு வந்து நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து ரசிச்சு தான் கை தட்டுறாங்க போல இருக்குது அப்படிங்கிற மனநிலை விக்ரம் வந்துருச்சு. அது சரியான மனநிலை கிடையாது. அது வந்து ஒரு விதமான மனநல பாதிப்பு தான் அப்படிங்கிறது தான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு விக்ரம் வந்து ஒரு புள்ளியான கேங் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் இருக்கும். இவங்க கையிலேருந்தே கண்டென்ட்டை வாங்கி அதை வச்சு விஜய் சேதுபதி கலாய்க்கிற வேலையை பண்ண போகிறாரு. இன்னும் அடுத்த ப்ரோமோவில் இன்னும் டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் சொல்லுவார் அப்படின்னு நம்பலாம். ஸோ நேற்று வந்து எஃப்ஜேக்கு வந்த ரோஸ்ட் மாதிரி இன்றைக்கி யாருக்கு ரோஸ்ட் வரப்போகுது, யார் வந்து ஓட்டு வாங்க போகிறாங்க? என்னென்னா கனியும் வெளியே போகல, யாரும் வெளியே போகல போல இருக்குது. ஆதிரை தான் உள்ளே வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆதிரை உள்ளே வந்தாங்கன்னா அடுத்து என்ன நடக்க போகுது, ஆதிரை, வியன்னா அந்த FJ எப்படி வந்து FJ வந்து லாக் ஆக போகிறான் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு நானும் அவளோட காத்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்க தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.